துலாம் ராசிக்கார அன்பர்களை ஒவ்வொரு பொழுதிலும் அதாவது நீங்க காலையிலேருந்து எழுந்திருந்து இரவு முடிகிற வரைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம் எப்படா விடியும் எப்படா வாழ்க்கை சந்தோஷமாகும் அப்படின்னு தான் யோசிப்பாங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில எது நடந்தாலும் சரிங்க மனசுக்குள்ள ஏதாவது ஒரு விஷயம் கஷ்டப்படுத்திக்கிட்டே தாங்க இருக்கும் ஒரு விஷயம் நல்லதே நடந்தாலும் இவருடைய மனசுல ஒரு இடத்துல ஏதோ ஒரு கஷ்டம் ஒரு ஒருத்திக்கிட்டே கிடக்கும் இவருடைய மனசை பிடிச்சுக்கிட்டே இவங்க தப்பே பண்ணலைனாலும் அந்த ஒரு கஷ்டம் என்பது இவருடைய மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும் முக்கியமா சொல்ல போனா இவர் காழை எந்திக்கும் போதும் நிம்மதியா இருப்பது கிடையாது இரவு தூங்கும் போதும் நிம்மதியா இருப்பது கிடையாது ஏண்டா இன்னைக்கு விரிஞ்சிச்சு அப்படின்ற எண்ணத்தோட தான் காழ எந்திப்பார் இந்த ராத்திரி ஆச்சு நிம்மதியா இருக்கட்டுமே அப்படின்னு எந்தி நம்பிக்கையோட தான் இரவு தூங்குவார் ஆனால் வாழ்க்கையில இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில ஒரு ஒரு நாளும் இவர்கள் யோசிச்சு கஷ்டப்பட்டு ஆசைப்பட்டு வேண்டினாலும் அது இவர்களுடைய வாழ்க்கையில் வெறும் கனவாக மட்டுமே இருக்கிறதே தவிர நிஜமாக நினைவாக நடப்பதும் கிடையாது நடக்கிறதா இருக்குதா இல்லையான்னு கூட தெரியாமல் தினமும் தினமும் தினமும்னு நரக வேதனைகளை ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள் துலாம் ராசினுடைய வாழ்க்கையில நெருக்கமாக ஏறக்கூடியது பழகினாலும் சரி இல்லை அவங்க கூட நெருக்கமாக இருக்க நினைச்சாலும் சரிங்க தேவைன்ற அளவுக்கு இவங்க கூட இருப்பாங்க தேவைப்படுற வரைக்கும் இவங்க பயன்படுத்திப்பாங்க அந்த கடைசி நிமிடம் மடம் தேவையில்லை வரல இவங்க எதுக்கு நமக்கு இனி இனி இவங்க நம்மள தேவைப்படவே மாட்டாங்க அப்படின்ற வரும்போது அந்த நிமிஷத்துல இந்த துலாம் ராசிக்காரர்களை தூக்கி எரிஞ்சுட்டு போய்கிட்டே இருப்பாங்க இவர்களுக்கு மனசுல அவ்வளவு காயங்கள் இருக்கும் ஆனா வெளியே சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க காரணம் தான் கஷ்டத்தை எதுக்கு மத்தவங்களுக்கு கொடுக்கணும் தான் கஷ்டப்படுறனா அது என்னுடைய விதி நான் பண்ண தப்பு என்னோட என்னுடைய வாழ்க்கையில வந்து நிக்குது அதுக்காக எதுக்கு மற்றவங்கள நான் மற்றவங்கள்கிட்ட போய் சொல்லி என்னுடைய கஷ்டத்தை வெளிப்படுத்திக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க முக்கியமாக சொல்லப்போனா ஒரு நிமிஷம் ஒரு நொடி அந்த நிமிஷத்துல நான் யோசிச்சிருந்தேன்னா இப்போ இந்த அளவுக்கு வேதனைப்பட நான் தேவையில்லையே அன்னைக்கு என்னோட தப்புனாலதானே தானே எனக்கு இப்படி நடந்துச்சு அன்னைக்கு ஒரு நிமிஷம் நான் சிந்திச்சு சரி இதை செய்யலாமா வேணாமா அப்படின்னு நான் சிந்திச்சு இருந்தேன்னா எனக்கு இப்போ இந்த கஷ்டத்துல அனுபவிச்சிருப்போன்னா சாமி அது என்னுடைய தப்பு தானே அப்படின்னு இந்த துலாம் ராசிக்காரர்கள் மனசுக்குள்ள ஒரு ஒரு நாளுமே யோசிச்சு கண்ணீரோடு இருந்துகிட்டே இருக்காங்க இவர்களுடைய வாழ்க்கையில என்னைக்காவது ஒரு நாளாவது நிம்மதி கிடைச்சிடும் மாற்றம் ஏற்பட்டுணும்னு நம்புறாங்க ஆனா நாளுக்கு நாள் இவர்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றமும் ஏற்பட மாட்டிக்கு நிம்மதியும் ஏற்பட மாட்டேங்கின்றதா இருந்துச்சு ஆனா இனிதாங்க இந்த துலாம்ராஜனுடைய வாழ்க்கையில வாழ்க்கையினுடைய அர்த்தங்களும் மாற்றங்களும் மாறவே போகுது இவள் நாள் வரைக்கும் நீங்க எதையெதையும் எதையும் நினைச்சு வருத்தப்பட்டிருப்பீங்க கவலைப்பட்டிருப்பீங்க தினமும் நீங்க அழுது குழம்பி கண்ணீரும் அடிச்சிருப்பீங்க ஆனா உங்களுக்கான நாள் உங்களுடைய வாழ்க்கையவே மாத்தக்கூடிய நாள் உங்களுடைய வாழ்க்கையுடைய அர்த்தத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய நாள் அப்படின்றது அது இப்ப வந்திருக்குங்க இன்னைக்கு எடுத்துக்கோங்க இந்த நிமிஷம் எடுத்துக்கோங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல நான் சொல்லக்கூடியது ஒண்ணு ஒண்ணும் அப்படியே உங்களுடைய வாழ்க்கையில பழிக்க போகுது நீங்க இதெல்லாம் நடக்கக்கூடாதுப்பா இது மட்டும் நடந்து கூடாதுப்பா நினைச்சாலும் சரி இல்ல இதெல்லாம் நடக்கணும்ப்பா அப்படின்னு நினைச்சாலும் சரி எது நினைச்சாலும் சரி எது நினைக்காவிட்டாலும் சரிங்க இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயம் மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில தலை தூக்கி நடக்கப் போகுது நீங்க இதை தடுத்து நினைச்சாலும் சரி இல்ல தடுத்து நிறுத்தி வேற ஏதாச்சும் செஞ்சிடலாம் அப்படின்னு துலாம் ராசிக்காரர்கள் பண்ணாலும் போனாலும் சரி உங்களுடைய முயற்சிக்கு எந்த ஒரு பலன் கிடைக்காது இதுதான் நடக்கும் இல்லை எந்த ஒரு மாற்றுக்கட்டும் கிடையாது சரி துளாம் ராசிக்கார உடைய வாழ்க்கையில் இதுக்கப்புறம் நீ வரக்கூடிய காலங்களில் எந்தளவுக்கு மாற்றம் நடக்கப்போகுது எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப் போகிறார்கள் என்பதை பற்றி இந்த ஒரு பதிவில் நாம் தள்ள தெளிவாக பார்க்கலாம் அதற்கு முன் நம் மூடி சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வைன்ற இது இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற போதும் சில மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஏன் சொல்கிறோம் அப்படின்னா அடுத்தடுத்து நம்ம போடக்கூடிய புதிய தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டிருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் சரி துலாம் ராசிக்கார நண்பர்களே இவர்களுக்கு பொதுவாக வாழ்க்கையில வெற்றி பெறணும்ன்ற ஆசை ரொம்ப அதிகங்க வெற்றி பெறணும்ன்றது சாதாரண வெற்றி இல்லைங்க எல்லாரோடையும் நம்ம வாழ்க்கையில முன்னேறி நிற்கணும் இந்த இடத்துக்கு நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி போயிடணும் அப்படின்னு நினைப்பாங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள் இவர்களுக்கு வாழ்க்கையில ஜெயிக்கணும்ன்ற எண்ணம் மட்டும் இருக்காதுங்க அதற்கான முயற்சியும் இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் இங்க பல பேர் இருக்காங்க எப்படின்னா தான் வாழ்க்கையில வெற்றி பெறணும் அப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்களே தவிர எந்த ஒரு முயற்சியும் எடுக்க மாட்டாங்க ஆனா துலாம் ராசிக்காரர்கள் அப்படி கிடையாது என்ன நடந்தாலும் சரி எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் சரி ஏன் தன்னுடைய உயிரே போற அளவுக்கு இந்த இடத்துல கஷ்டம் இருக்கு பிரச்சனை இருக்குனாலும் சரி தன்னுடைய வாழ்க்கையில இதை சாதிக்கணும்னு நினைக்கிறாங்களோ எந்த ஒரு இடத்துக்கு போய் அடையணும்னு நினைக்கிறாங்களோ எதற்காக முயற்சி பண்றாங்களோ அதை அடைற வரைக்கும் இவர்கள் விடவே மாட்டாங்க அந்த இடத்த அடைற வரைக்கும் துரத்துக்கிட்டே இருப்பாங்க அப்படிப்பட்ட நபர்கள் தான் இந்த துலாம் ராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த துலாம் ராசிக்காரர்கள் எந்த எல்லையை அடையணும்னு நினைக்கிறாங்களோ எந்த எல்லைக்காக போராடிக்கிட்டு இருக்காங்களோ எந்த இடத்துல இவங்க போய் நிற்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த ஆசைப்பட்ட இடத்துல போய் நின்று மற்றவர்களுக்கு இவர்கள் ஒரு தொழை சிறந்த ஒரு நபராகவும் மற்றவர்களுக்கு இவரை போல வரணும்ன்ற அந்த எண்ணத்தை கொண்டு வரக்கூடிய நிலவிற்கும் இவர்களுடைய வாழ்க்கைன்றது அமையும் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை இவர்களுடைய வாழ்க்கையில நீ வரக்கூடிய காலங்களை கட்டாயமா பார்ப்பார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள் துலாம் ராசினுடைய வாழ்க்கையில மனசுக்குள்ள ஆயிரம் கவலைகள் இருக்குங்க ஆனா அதை வெளியே சொல்ல மாட்டாங்க நம்ம முதலே சொல்லிவிட்டோம் ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒவ்வொன்றும் கவலைகளாகவே இருப்பதால இவர்கள் அடுத்து என்ன செய்ய போறோம் நம்மளுடைய வாழ்க்கை இப்படியே கஷ்டத்திலே போயிடுமா இதற்கு ஒரு விடிவிலக்கே கிடையாதா இதுல இருந்து நம்ம மீண்டு வேற ஒரு வாழ்க்கையை பார்த்துக்க முடியாதான்னு ஒரு ஒரு நாளும் யோசிச்சு மனசுக்குள்ள கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிப்பட்ட கஷ்டங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாமல் போகும் இந்த துலாமராசினுடைய வாழ்க்கையில இவர்கள் எந்த ஒரு இடத்த அடையணும்னு நினைக்கிறாங்களோ எந்த ஒரு இடத்துக்கு போய் தன்னுடைய வாழ்க்கை இந்த இடத்துல போய் நின்னா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அந்த ஒரு இடத்துல போய் நின்று தன்னுடைய வாழ்க்கையவே முழுவதுமாக மாற்றி அமைச்சு மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடிய நபர்களாக இனி வரக்கூடிய காலங்களை துலாம் ராசிக்காரர்கள் இருப்பார்கள் துலாம் ராசினுடைய வாழ்க்கையில செல்வத்தினுடைய கடன் பிரச்சனையின் காரணமாக ஒரு ஒரு நாளுமே என்ன செய்யறோம் என்ன செய்ய போறோம் என்ன செய்யணும் அப்படின்னு தெரியாம பல நாட்கள் கஷ்டப்பட்டு தவிச்சிருக்காங்க முக்கியமா ஏதாவது ஒரு விஷயத்த செய்யப்போனா கூட தனக்குன்னு யார் இருக்கா எனக்கு உதவி செய்ய யார் வருவா நான் நல்லதே மற்றவங்களுக்கு நினைச்சாலும் எனக்கு யாருமே நல்லது நினைக்க மாட்டாங்க அப்படின்ற பலவிதமான குழப்பங்களோட தான் இருந்தாங்க இவர்கள் ஆனால் இனிதாங்க இந்த குழப்பங்கள் எல்லாத்துக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய விதமாக இவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் மாற்றத்தையும் காண போகிறார்கள் முக்கியமாக இவர்களுடைய வாழ்க்கையில எதெல்லாம் வேண்டாம் நடக்காது நடக்குமா நடக்காமல் போயிடுமா அப்படின்னு பாயிருந்தாங்களோ அது அத்தனையும் நடக்கக்கூடியதாகவும் இனி வரக்கூடிய காலங்கள் இருக்க போகுது நீங்கள் உறவாக நினைச்ச ஒரு உறவு உங்க கூட இன்னும் நெருக்கமாக இருக்கும் யார் உங்களை விட்டு போகணும்னு நினைச்சாலும் சரிங்க அவர்களால் முடியாதமா போகும் தொலாமராஜனுடைய வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்கும் ஒரு பொண்ணுக்காகவும் சரி இல்லை ஒரு ஆணுக்காகவும் சரி அவங்கள காதலிச்சு அவங்க இன்னைக்கு வந்துடுவாங்க நாளைக்கு வந்துருவாங்க காத்து இருந்து கடைசில ஏமாற்றத்தை தான் பார்த்துருக்காங்க அப்படிப்பட்ட ஏமாற்றங்கள் என்பது முழுவதுமாக காணாமல் போய் உங்க வாழ்க்கையில நீங்க யாரை காதலிக்கிறீங்களோ யாருக்காக காத்திருந்தீங்களோ அவர்களோடு சேர்ந்து வாழக்கூடிய நிலைமை என்பது உங்களுடைய வாழ்க்கையில் உண்டாகும் தொல்லையா இருக்கு கஷ்டமாக இருக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னு நினச்சி இங்கே வருந்திருக்கலாம் இதற்கு முன்பு வரைக்கும் அப்படிப்பட்ட கஷ்டங்களும் சரி வருத்தங்களும் சரி முழுவதுமாக இந்த துலாம்ராட்சியினுடைய வாழ்க்கையில் நீங்கும் குடும்பத்தார்கள் உங்க மேல பாசமே காமிக்க மாட்டுறாங்க ஏன்னா ஏதோ தனியாக ஏதோ இடத்துல இருந்து தத்து தந்த மாதிரியா கூட தப்பாவே நடந்துக்கிறாங்க தப்பாவே பேசுகிறாங்க அப்படின்னு எவ்வளவோ நாட்கள் கஷ்டப்பட்டுருக்காங்க இந்த துலாம்ராட்சிக்காரர்கள் உங்களுடைய கஷ்டத்தை எல்லாத்தையுமே நீக்கி உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை மட்டுமே கொடுக்கக்கூடிய நிலைமை என்பது நீ வரக்கூடிய காலங்களில் உண்டாகும் உங்க வாழ்க்கையில நீங்க யா யாரெல்லாம் நினைச்சு வருத்தப்பட்டு கவலைப்பட்டு அழுதிங்களோ அந்த அழுகைக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய விதமாக தான் நீ வரக்கூடிய காலங்கள் இருக்கும் முன்னேறுவதற்கான சூழ்நிலைன்றது உங்களுடைய வாழ்க்கையில கிடைச்சிருச்சு அப்புறம் எதுக்கு நீங்க பயப்படுறீங்கன்றதை தெரில அது மட்டும் இல்லைங்க புலாம் ராஜினுடைய வாழ்க்கையில சில வருஷங்களாகவே யோசிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க சாமி எப்படியாவது ஒரு சொந்த வீடு கிட்டே ஒரு கல்யாணம் ஒரு திருமண வாழ்க்கை என்னுடைய பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பு என்னுடைய வாழ்க்கையில நான் எதெல்லாம் எழுந்தனும் அதை எல்லாத்தையுமே ஓரளவுக்காவது மீட்டு எடுத்துக்கணுன்ற ஒரு எண்ணம் ஒரு ஆசைன்னு பலவிதமான சிந்தனைகளோடு இருந்தவர்கள் இவர்கள் ஆனால் வாழ்க்கையில எது செஞ்சாலும் சொல்லுங்க அதுல ஒருத்தங்க குத்தம் கட்டிபிடிக்கிறது இதெல்லாம் நடக்காது நடக்காம போயிடும் அப்படின்னு இவர்களை தப்பா பேசுறது தப்பான நடவடிக்கைகளை இவர்களை வச்சு மற்றவங்க முன்னாடி அசிங்கப்படுத்துறது அவமானப்படுத்துறதுனே செஞ்சு செஞ்சு இவர்களால இதை செய்ய முடியுமா முடியாதா அப்படின்ற பயத்திலேயே வாழ்க்கையில நிறையவே கஷ்டப்பட்டு அப்படிப்பட்ட கஷ்டங்களும் சரி பிரச்சனைகளும் சரி நீங்கி வாழ்க்கையில எந்த ஒரு இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறாங்களோ அந்த ஒரு இடத்த மற்றவர்களோட விபி விரைவில் சீக்கிரமாகவும் சென்று அடைந்து மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாகவும் மற்றவர்கள் முன்னிலையும் இந்த மாதிரி இருக்கணும்ப்பா வாழ்ந்தா இந்த மாதிரியே வாழணும்ப்பா அப்படின்ற அளவுக்கு சொல்லக்கூடிய விதத்துல இவர்களுடைய வாழ்க்கை என்பது அமைய முன்னிருந்த ஒரு வாழ்க்கை மாறி இனி வரக்கூடிய காலங்கள்ல அவ்வளவு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் காணக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இருக்கும் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு துலாம் ராசியினுடைய பிள்ளைகள் சார்ந்த உடல் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே முழுவதுமாக நீங்கி சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தக்கூடியதாகவும் இனி வரக்கூடிய காலங்கள்ல அமைய போகுது தைரியமாவும் நம்பிக்காவும் காத்துருங்க நீங்கள் எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கை தாங்க உங்களுக்கு கிடைக்கிறது அந்த கடவுளுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பூர்ணமாக கிடைக்கும் தைரியமாக காத்திருக்கலாம் இந்த துலாமராசியினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்கள் இருந்து சொல்கிறாங்க மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்குமே நீங்கி அந்த கடவுளுடைய அனுகிரகத்தின் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்க போகுது இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கான ஒரு எளிமையான ஒரு பரிகாரத்தையும் சொல்கிறோம் இதை விருப்பம் இருக்கிறவங்க செய்யுங்க கட்டாயம் செய்யணும்னு அவசியம் கிடையாது ஆனால் இந்த துலாம் ராசிக்காரர்கள் இந்த ஒரு பரிகாரத்தை சாயந்திர நேரத்தில் அதாவது மாலை நேரத்துல சரியான முறையில செஞ்சிட்டாங்க அப்படின்னாலே போதுங்க வாழ்க்கையிலையும் சரி வீட்லையும் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கஷ்டங்கள் இருந்தும் சரி உங்களுடைய வாழ்க்கையை நீங்க மாற்றி அமைச்சுக்கிட்டு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் காணக்கூடியதாகவும் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடியதாகவும் உங்களுடைய வாழ்க்கை என்பதாகவும் சரி இந்த துளாம் ராசிக்காரர்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்ன தெரியாங்க மாழை நேரத்தில் உங்களுடைய வீட்டில் அது இரவாக இருந்தாலும் சரிங்க ஒரு ஆறு மணிக்கு மேல இல்ல ஆறு மணி இருந்தாலும் சரி அந்த நேரத்துல ஒரு எலுமிச்ச பழத்தை எடுத்துக்கோங்க அந்த எலுமிச்சை பழத்தை ஒரு தட்டில் வச்சுக்கோங்க அந்த எலுமிச்சம் பழத்தை இரண்டா விட்டுட்டு ஒரு பக்கம் எலுமிச்ச பழத்துல உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குங்குமம் ஒரு பக்கம் எலுமிச்சம் பழத்துல வீட்டுல இருக்கக்கூடிய குங்குமத்தை எடுத்து வைங்க மறுபக்கம் எலுமிச்ச பழத்தில் அது இரண்டா விட்டு இருக்கீங்களா மறுபக்கத்துல இருக்கக்கூடியதெல்லாம் கரெக்டாக கல் உப்பு கொஞ்சம் மூளை வச்சுக்கோங்க அதை உங்களுடைய வீட்டில் குடியவர்கள் மேலே சுற்றிட்டு உங்களுடைய வீட்டில் உங்க மேல இன்னும் எல்லார் மேலேயும் சுற்றிட்டு அதை இடது பக்கமாகவும் வலது பக்கமாகவும் ஒவ்வொரு பக்கமாகவும் தூக்கி எறிஞ்சிருங்க இல்லைங்க எங்களுடைய வீட்டு பக்கத்தில் நிறைய வீடுகள் இருக்கு நான் இப்படி தூக்கி பட்டால் தப்பாக நினைப்பாங்க தவறுலாம் நினைப்பாங்கன்னா அது இரண்டேமே உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய குப்பை தொட்டிகளில் இல்லைன்னா உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில் பக்கத்தில் போயிட்டு நீங்கள் போட்டு வந்துடலாம் தவறுகள் கிடையாது முக்கியமாக நீங்கள் அதை கோவில் கிட்ட போறதே ரொம்ப நல்லதுங்க குப்பை தொட்டி பக்கத்தில் போறத விட கோவில் கிட்ட போட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமாக இருக்கும் அது மட்டும் இல்லை பக்கத்துலேயே எனக்கு கோவில் கிடையாதுன்னா நம்ம சொன்ன வந்து முதல் விஷயத்தை நீங்கள் பண்ணலாம் தப்பு கிடையாது ஆனால் கட்டாயமாக இதை நீங்கள் செஞ்சுட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல விஷயம் முடிஞ்சால் செய்யுங்க விருப்பம் இருந்தால் செய்யுங்க யாரும் யாரையும் கட்டாயப்பட முடியாதுன்றது யதார்த்தமான உண்மை ஆனா உங்களுக்கு விருப்பம் இருக்கின்ற பட்சத்தில் நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் மாற்றங்களையும் இது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் துலாம்